காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 420. கீதை போடும் அத்வைத அஸ்திவாரம். ஞானத்தையும் விட்டுவிடாமல் நிறைய கொட்டி உபதேசித்தார் பகவான். அதனால்தான் அதை பிரஸ்தானத்ரயத்தில் ஆதார பிரமாணமான 3 நூல்களில் ஒன்று என்றே வைத்து ஆச்சாரியால் பெரிதாக பாஷ்யம் பண்ணியது. ஆரம்பத்திலிருந்தே ஆத்மாவில் ஒரு பிடிப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்றுதான் கீதையில் அர்ஜுனனுக்கு என்றே முக்கியமாக ஏற்பட்ட கர்மயோகத்தை உபதேசம் செய்வதற்கு முந்தியே பரம அத்வைதமாகவும் ஞானமாகவும் பகவான் ஆரம்பித்திருக்கிறார். கீதோபதேசம் ஆரம்பிப்பது அதன் 2ஆம் அத்தியாயம் 11ஆம் ஸ்லோகத்தில். அதற்கு முந்தி இருப்பதெல்லாம் முகவுரை மாதிரிதான். எந்த செட்டிங்கில் கீதை பிறந்தது என்று பேக்ரவுண்டை வர்ணிப்பதுதான். உபதேசம் ஆரம்பிக்கும் முதல் ஸ்லோகத்திலேயே பகவான் இருக்கிறவர் செத்தவர் என்று யாரை பற்றியும் ஞானிகள் கவலைப்படுவதில்லை என்று சொல்லி மேலே தொடர்ந்து, ஏனென்றால் யாருமே எப்போதுமே இல்லாமல் இருப்பதென்பதே கிடையாது. நாசமில்லாத நித்திய வஸ்துவாய் அளவிடப்பட முடியாத அப்பிரமேய வஸ்துவாய் உள்ள ஆத்மாதான் எல்லாரும். அதற்கு உடம்பு என்ற என்னவோ ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. சாவதும் இந்த உடம்புதான் என்று பரம அத்வைதமாகவே பேசுகிறார். இப்படி ஒரு 20 ஸ்லோகத்தில் படபடவென்று ஞானமயமாக கொட்டி தீர்த்த அப்புறம்தான் ஸ்வதர்ம கர்மானுஷ்டானம் என்பதாக அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட வழிக்கே வருகிறார். உன்னுடைய ஸ்வதர்மத்தை வைத்து பார்த்தாலும் நீ யுத்தத்திலிருந்து வாபஸ் வாங்கி கொள்ளக்கூடாது. சத்திரியனாக பிறந்தவனுக்கு தர்ம யுத்தத்தை விட ஸ்ரேயசான காரியம் என்ன இருக்கிறது என்பதாக பிரம்மத்திலிருந்து கர்மத்துக்கு வருகிறார். பூர்வ உத்தர மீமாம்சைகளில் ஒன்றுக்கப்புறம் மற்றது தர்மத்திலிருந்து பிரம்மத்துக்கு அழைத்து போவதாக சொன்னேன். பிரம்மத்தை பற்றிய சிந்தனையை ஊட்டாமலே தர்மத்தை மட்டும் பூர்வ மீமாம்சை சொன்னதால் தான் அதை வேதாந்தம் கண்டிக்க வேண்டியிருந்தது. அந்த தப்பு நடக்காமல் தான் கர்ம மார்க்கத்திலே ஸ்வதர்ம அனுஷ்டானம் பண்ணுவதற்கு அர்ஜுனனை இனிஷியேட் செய்வதற்கு முந்தியே பிரம்ம அஸ்திவாரத்தை பகவான் போட்டு கொடுத்து விடுகிறார். ஸ்வதர்ம கர்மா என்கிற யோகம்தான் அர்ஜுனனுக்கு அவர் குறிப்பாக உபதேசிக்க நினைத்தது. ஆனாலும் அதற்கு முந்தியே சாங்கியம் என்று அவர் சொல்வதான ஞானத்தின் கொள்கைகள் அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று பகவான் நினைத்து அவற்றில் தொடங்கினார். அவற்றை சொல்லி முடித்த பின் ஏஷா தே அபிஹிதா சாங்கியே புத்திர் யோகே த்விமாம் ஸ்ருணு, ஞான யோகத்தின் விஷயமான அறிவை சொல்லியாயிற்று, இப்போது கர்மயோக விஷயமானதை கேள் என்று ஆரம்பிக்கிறார். அப்புறமும் அந்த அத்தியாயம் முழுக்க கர்மயோகத்தின் முடிவு முக்குணங்களுக்கும் மேலே போவது, எல்லா துவந்தங்களையும் இல்லாமல் செய்து கொள்வது, அதாவது அத்வைதமாவது என்றெல்லாம் தான் காட்டிக்கொண்டே போய் பரம ஞானியான சிதப்பிரக்ஞனின் லட்சணங்களை விரிவாக எடுத்துச் சொல்வதோடு முடிக்கிறார். தர்மமே தெரியாமல் உறவு பாசம்தான் பிரேம தர்மம் என்றும், தர்மத்துக்காக கூட போரிடாமல் இருப்பதுதான் அஹிம்சா தர்மம் என்றும் குழம்பி கிடந்த அர்ஜுனனுக்கு தர்மத்துக்கும் மேம்பட்ட பிரம்ம நிலைக்கு போய் கொஞ்சங்கூட குழப்பம் கலக்கம் இல்லாமல் அசையாத பூர்ண சமுத்திரம் மாதிரி உள்ள ஸ்தித பிரக்ஞனை பற்றி வர்ணனை கொடுத்து முடிக்கிறார்.